Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron one. Subscribe my channel, support my channel, click the bell button. One million subscribers ஃபேமிலிக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு அன்பர்கள் வந்து என்னை ஃபாலோ பண்ணுறது வந்து எனக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசி. நம்மள்ட்ட நம்மெல்லாம் ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஆனால் இத்தனை பேர் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. அந்த ஃபாலோ பண்ணுறதுக்காக இறைவன் என்னை வந்து ஓட வச்சிருக்காங்கிறதுல சந்தோஷம். இன்னும் ஓட வைக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னால் முடிஞ்ச நல்ல விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டு போயிடணும் அப்படின்னு வந்து விருப்பப்படுறேன். ஓகேடா, இன்னைக்கு சின்ன சின்ன விஷயங்களை வந்து பேசுவோம். ஃபர்ஸ்ட் பேச வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்போ லாஸ்ட்டாக அந்த ஏறுனா பெயிலு இறங்குனா ஜெயிலு அப்படின்னு வந்து பேசின ஒரு பையன் ஜெயிலுக்குள்ள இருக்கிற விஷயம் வந்து நீங்க எல்லாரும் ட்ரெண்டிங்காக பார்த்துட்டு இருந்திருப்போம். ஆனா இது சாதாரண விஷயமா நம்ம கடந்து போகக்கூடாது அப்படிங்கிற விதத்துனால இதை பத்தி நம்ம பேசிடணும் அப்படிங்கிறது தான் என்ன அப்படிங்கிற முக்கியமானது. என்னது, ஏறுனா ஜெயிலு இறங்குனா பெயிலுன்னு அந்த பையன் மட்டும்தான் பேசுறானான்னு கேட்டா, இன்னைக்கு சமுதாயத்துல நிறைய சகோதரர்கள், சின்ன சகோதரர்கள் எல்லாருமே எப்படி பேசுறாங்க, எப்படி அவங்களுடைய பிஹேவியர்ஸ் மாறிக்கிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மேக்சிமம் எல்லாரையும் சொல்லல, ஆனா மேக்சிமம் சகோதரர்கள் நம்ம வந்து கெத்தா ரவுடிசமா அந்த மாதிரி திமிரா இருக்கிறத தான் வந்து சிறப்பான ஒரு விஷயம். அதுதான் வந்து நம்ம நம்மளை வந்து பெருசா காட்டும், அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனைக்கு மாறிவிட்ட ஒரு கண்டிஷன் வந்து இப்போ சமுதாயத்தில் நம்ம பார்க்க முடியுது. மேக்சிமம் நம்ம பசங்க, ஸ்கூல் பசங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசா யாரையும் மதிக்கிற மாதிரி தெரியுதான்னு கேட்டால் இல்லை. அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த பையன் எப்படி பண்ணியிருக்கானோ அதே மாதிரி தான், ஹேர் கட் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான், எல்லாமே அதே மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. இதுக்கு மெயின் காரணம் நம்ம ஆசிரியர்கள் கையில இருந்து பிடுங்கப்பட்ட நம்மளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு விஷயம். ஓகே, அதை இன்னைக்கு நிறைய பேர் என்னடா ஏ உடனே அடிக்க வந்தான், தவறான ஆசிரியர்கள் இருக்காங்களான்னா இருக்காங்க. ஆனா எங்கேயோ ஒன்று ரெண்டு, ஆனா அவங்கள களை எடுக்க வேண்டியது நம்ம அரசாங்கத்துடைய கடமை. அதே மாதிரி நல்ல ஆசிரியர்கள் எக்கச்சக்கமா இருக்காங்க. எனக்கு படிச்சு தந்தவங்க எல்லாருமே நல்லா தான் இருந்தாங்க, நல்லா தான் படிச்சு கொடுத்தாங்க. நான் கேள்விப்பட்ட ஆசிரியர்களும் நல்லா தான் இருந்தாங்க. ஆசிரியர்கள் தான் ஒரு இளைய சமுதாய இளைய தலைமுறையை வந்து வளர்த்து கொண்டு வரதுல தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் பங்கு அவங்களுக்கு தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் உண்மையில. ஏன்னா அப்பா அம்மா என்னதான் வளர்த்தாலும் அந்த செல்லம் அப்பா அம்மா கொடுத்து தான் தீர்வாங்க. கண்டிப்புங்கிறது நம்ம கா என்னுடைய காலகட்டத்துல எல்லாம் அப்பா அம்மாவோட கண்டிப்பு இருந்துச்சான்னா இருந்துச்சு. அப்பா மேல பாஸ் அப்பா அம்மா மேல பாசமும் பயமும் இருக்கும். அந்த பயம் நம்ம தவறு செய்யாம தவறான வழிக்கு போகாம நம்மளை கண்ட்ரோல் பண்ணிச்சு. ஆசிரியர்கள் மேல பாசம் இருக்காது, ஆனா பயங்கரமான பயம் இருக்கும். அது என்ன சொல்றது, அந்த நல்ல ஒரு பயம் இருக்கும். அதனால நம்ம ஸ்கூல்ல வந்து தப்பு பண்ண மாட்டோம். ஸ்கூல்ல நம்மளை ஒழுங்குபடுத்த வேண்டியது அவங்களுடைய கடமையா இருந்துச்சு. அவங்க அதை சிறப்பா செஞ்சாங்க அந்த காலத்துல. ஆனா இப்ப சில ஆசிரியர்கள் தவறு செய்யறாங்க, அவங்களுக்கு வந்து தரமான தண்டனைகள் கொடுக்கப்படணும். ஓகே, ஒண்ணு அதுதான் அழுத்தி சொல்றேன். அதே நேரத்துல ஆசிரியர்கள் கண்டிக்க கூடாதுங்கிறது சரியான விஷயமான்னு கேட்டா இல்ல. அன்பால எதையும் சரி பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம புத்தரே சொல்லியிருக்காரு, அன்புதான் எல்லாமேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அன்பால சமுதாயத்தை சரி பண்ணி கொண்டு வர முடியுமான்னாலும் அதுவும் டவுட்டான விஷயமா தான் இருக்கு. இது எப்படி சரி பண்றதுன்னு கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனா என்னைய பொறுத்தவரை ஸ்கூல்ல ஒரு பாடத்திட்டம் இருக்கிறது மாதிரி டிசிப்ளினுக்கு ஒரு பாடத்திட்டம் இருக்கணும்னு நினைக்கிறேன் கண்டிப்பா. ஏன்னா இங்க அடிச்சு திருத்த முடியாது, அடிக்க கூடாதுங்கிற கண்டிஷன் வந்தாச்சு, ஓகே டன்னு. ஆனா டிசிப்ளினுக்கு ஒரு பாடத்திட்டம், இப்படிதான் ட்ரெஸ் பண்ணணும், இப்படிதான் முடிவெட்டணும், இந்த மாதிரிதான் இருக்கணும் அப்படிங்கிறத கொண்டு வரணும். ஆடை சுதந்திரத்துல நீங்க தலையிடுறீங்க, ஆடை சுதந்திரம் அது எல்லாமே நம்ம கொடுக்கணும். எப்போ கொடுக்கணும்னா இவன் குழந்தை பருவம் அப்படிங்கிறத தாண்டி அவனுடைய லைஃப் அவன் கையில எடுக்கும் போது அவன் என்ன டிசிஷன் வேணா எடுத்துக்கலாம், அவனு அவனுக்கு அது கொடுக்கப்பட்ட உரிமை. ஆனா இந்த வயசுல இந்த குழந்தைகள் பதினெட்டு வயசுக்கு முன்னாடி வரைக்கும் குழந்தைகள் தான், பதினேழு வரைக்கும் டீனேஜ் வரைக்கும் குழந்தைகள் தான். அந்த குழந்தைகளை கரெக்டா வளர்த்து எடுத்து கொண்டு வர்றது வந்து இந்த ஸ்கூலுடைய பொறுப்பு, இந்த ஆசிரியர்களுடைய பொறுப்பு. ஸோ இதுல இந்த டிசிப்ளின் வந்து தான் முக்கியமானது. பெரியோர்களை மதித்தல் முக்கியமானது, ஒருத்தவங்கள்ட்ட பேசுறது, அவனுக்கு எதை வந்து பண்புன்னு சொல்லி கொடுக்கறது, எதை அன்புன்னு சொல்லி கொடுக்கறது, ஆஹ் கலவி செக்ஸுங்கிறத என்னது, அது சரியானதா, அது எப்போ பண்ணணும், அது எந்த மாதிரி விஷயம். இப்ப எப்போ பண்ணணும்னு சொன்னோம்னா அதை வேற மாதிரி கொண்டு போயிடாதீங்க கண்ணுங்களா. எப்போ பண்ணணும்னா அதுக்கான வயது, அந்த வயது தான் அது சரி, அதுக்கான வயது என்ன, ஆஹ் அது அதுக்கு அதுக்கான வயது என்ன, அது எப்போ, அது எப்படி சொல்றது, அதுக்கான முழு முழுமையான விஷயங்களை அதை சொல்லி கொடுக்கணும். குழந்தைகளுக்கு எப்படி அது போய் சேரணுமோ இந்த வயசுலயே அதை அனுபவிக்க துடிக்கிற பசங்களுக்கு அது தவறானது அப்படிங்கிறத வழிகாட்டணும். ஏன்னா இன்னைக்கே இன்னைக்கு பத்தாம் கிளாஸ்லயே அவன் வந்து ஒரு ஒரு காலேஜ் முடிச்சு கல்யாணம் பண்ற வயசுல உள்ளவன் மாதிரி பிஹேவ் பண்றான். இன்னைக்கு குழந்தைகள்லேயே பத்தாம் கிளாஸ்லயே லவ் பண்றதும் கலவி நடக்கிறதும் நடந்துகிட்டு இருக்குது. நம்மளே நிறைய இடங்கள்ல பாக்குறோம். ஓகே, ஸ்கூல் பசங்க லவ் பண்றதை இன்னைக்கு எல்லாருமே பாக்குறோம், ஸ்கூல் பிள்ளைங்க லவ் பண்றதை எல்லாருமே பாக்குறோம். இதெல்லாம் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண வேண்டிய விஷயம். ஆனா நம்ம இதை கண்டுக்காம அது பாட்டுக்கு எல்லாரும் அப்படியா அப்பா அம்மா கண்டிக்கிறது சுத்தமா இல்லை செல்லம். இப்போ வந்து எந்த அப்பா அம்மாவும் பெருசா கண்டிக்கிற மாதிரி தெரியல, ஸ்கூல்லையும் கண்டிப்பு இல்லை, யாரையும் மதிக்கிறது இல்லை, எதுவும் இல்லை. ஏறுனா ஜெயிலு, இறங்குனா பெயிலு, கடைசியில எங்க இந்த ஜெயிலு தான். இப்படி எல்லா இளைய சமுதாயம் இந்த ஒரு பையனை நம்ம இப்படி பாக்குறோம். இதை மாதிரி நம்ம ஏரியால எத்தனை பசங்க இருக்காங்கன்னு ஒன்னு யோசிச்சு பா யோசிச்சு பாருங்க. உங்க குழந்தைகள் ஸ்கூல்ல எப்படி எப்படி இருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. அவங்களுடைய ஹேர் கட்ல இருந்து, அவங்க டிசிப்ளின்ல இருந்து, பெரியவங்களை மதிக்கிறதுல இருந்து, பண்பு அன்பு எல்லாம் செத்து போச்சா இருக்கா இல்லையாங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பாத்தீங்கன்னா இவனுக்கும் இதே நிலைமை பின்னாடி ஏற்படுமா அப்படிங்கிற பயம் உங்க மனசுல உண்டாகும், கண்டிப்பா உண்டாகும். ஏன்னா அன்னைக்கு தமிழ் வழி கல்வி வந்து முழுமையா கொடுக்கப்பட்டுச்சு. தமிழ்னா என்ன உண்மையில சொன்னா ஆங்கிலத்துல படிச்சதை விட தமிழ்ல இந்த அன்புன்னா என்ன, பெரியவங்களை மதித்த மதிக்கிறதுனா என்ன, ஆஹ் பண்புன்னா என்ன அப்படிங்கறத சொல்லி கொடுக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு பண்புன்னா என்னன்னு சொல்லி கொடுக்கப்படவே இல்லை. ஸோ இந்த பண்புன்னா என்ன, டிசிப்ளின்னா என்ன, கலவின்னா என்ன, இது எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கறதுக்கு முழுமையான ஒரு பாடத்திட்டம் வந்து அதை செயல்படுத்துறதுக்கு ஒரு ஆசிரியர் வரணும்னு நான் நினைக்கிறேன். இதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு ஆசிரியர், இப்படிதான் ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும், இப்படிதான் முடி வெட்டிட்டு வரணும், இப்படிதான் இருக்கணுங்கிறத சொல்லி கொடுக்கணும். ஏன்னா ஒரு கையை வச்சு மறைக்கிற பாரு, ஏன்னா இதை சொல்லி கொடுத்து இந்த வயசு வரைக்கும் அவனை ஒரு லெவலுக்கு கொண்டு வந்து விட்ட பிறகு அவன் நல்லபடியா போவான். நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு விதையை போட்டு அந்த மரத்தை நல்லபடியா வளர்த்து கொண்டு வர்றது இந்த ஆசிரியர்கள் இந்த ஸ்கூல் கையில தான் இருக்கு. ஸ்கூல்ல இருந்து நல்லபடியா வளர்த்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா, ஏன்னா ஸ்கூல் மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ணி அவன் படிச்சு ஆகணும்ல, அது ஒரு கட்டாயம். படிச்சு ஆகணும் போது அந்த படிப்பை படிக்கிறதுக்கு பண்பும் அன்பும் டிசிப்ளினும் முக்கியங்கிற போது அதை அவன் பின்பற்றி தான் ஆகணும். அப்படி பின்பற்றி வளர்ந்த பிள்ளை நல்ல பிள்ளையா இருக்கும். இப்போ அது சுத்தமா இல்லாம போயிட்டு இருக்க நிலைமை ஏற்படுது. இன்னைக்கு ஒரு சகோதரன் நம்ம பார்க்கணும், இதை மாதிரி எக்கச்சக்க இது இவன் ஃபேம் ஆனதுனால இந்த ஒரு பையன் நமக்கு தெரியுறான். ஃபேம் ஆகாம எத்தனை பசங்க இப்படி போயிட்டு இருக்காங்கன்னு நான் கண் கூட நிறைய பேரை பாக்குறேன். ஸோ இந்த மாதிரி போயிடக்கூடாது. இந்த மாதிரி போனா நம்ம வருங்கால சமுதாயம் ரொம்ப மோசமானதா இருக்கும். ஓகேவா? இது எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதுக்கு பிறகு என்ன, நம்ம நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம மனசுல தோணுன விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஓகே, நான் எப்பவுமே சொல்றதுதான், பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ, இல்ல பிடிச்சதை எடுத்துக்கோ, சரின்னா எடுத்துக்கோ, இல்ல சரியானதை எடுத்துக்கோ. rajabaron சொல்றதுதான் எல்லாத்துலயும் சரியானதா இருக்குமான்னு கேட்டா சத்தியமா கிடையாது. நான் இன்னொரு இதுவும் என்னுடைய பார்வை எப்படின்னா, எனக்கு ஒருத்தன் தவறா படுறான்னா அவன் இன்னொருத்தனுக்கு நல்லவனா படலாம். என்ன நான் வந்து ஒருத்தனுக்கு நல்லதா படுறேன்னா நான் இன்னொருத்தனுக்குமே கெட்டதா படலாம். ஓகே, அது இந்த உலகம் அப்படிதான். நல்லவன் இவன் தான் நல்லவன், இவன் தான் கெட்டவன் பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா முடிஞ்ச அளவுக்கு நல்ல வழிகளை எல்லாரும் ஃபாலோ பண்ணணும், அது முக்கியமானது. நான் ஃபிட்னஸை பத்தி சொல்லி தரேன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷம் இதுல அனுபவம் இருக்குது. நான் என்னுடைய உடலை செதுக்கியிருக்கேன், என்னுடைய பசங்களுக்கு உடம்ப மேக் மேக் பண்ணியிருக்கேன். உடம்பை ரெடி பண்ணேன்னு சொல்றதை விடையும் அவங்களுடைய பலத்தை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கேன், அவங்களுடைய கான்ஃபிடென்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கேன் என்னுடைய வழியை ஃபாலோ பண்ணி. ஓகே, இது சரியானதா அப்படின்னு கேட்டா அது எனக்கு தெரியாது. என்ன நான் ஃபாலோ பண்ணது இதுதான், இதுதான் எனக்கு தெரியும். நிறைய பேர் சொல்றாங்க rajabaron ஃபிட்னஸை பத்தி ஒண்ணுமே தெரியாது. ஓகே டன், எனக்கு இதுதான் தெரியும், நான் பண்றதுதான் எனக்கு தெரியும். ஓ, இது தப்பானதுன்னா விட்டுரு, உனக்கு பிடிச்சதை சரியானதை எடுத்துக்கோ. இல்ல rajabaron சொல்றது பிடிச்சிருந்தா இது எனக்கு சரியானது, எனக்கு செட் ஆகுதா எடுத்துக்கோ. எப்பவுமே எல்லாருக்குமே அப்படிதான் கண்ணுங்களா, எல்லாருமே சொல்றது உனக்கு உனக்கு ஓகே, உனக்கு செட் ஆகும்னா எடுத்துக்கோ, இல்லை விட்டுட்டு தள்ளிட்டு போயிட்டே இரு, அவ்வளவுதான். ஓகேவா? இது ரொம்ப முக்கியமானது. இன்னொன்னு பாடி பில்டிங். பாடி பில்டிங்கை பொறுத்தவரை நான் என்னுடைய சகோதரர்கள் சொல்றது, நல்ல செலவு பண்ணா காசு இருக்குதா, அதை வச்சு எனக்கு எதுவும் வேண்டாம், அது என்னுடைய ப்ரொஃபஷனலா இருக்கணும், எனக்கு ஸ்போர்ட்ஸ், அந்த ஸ்போர்ட்ஸ்ல நான் வந்து ஜெயிச்சே ஆகணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி காசெல்லாம் நல்லபடியா இருக்குதான்னா நீ தாராளமா பண்ணு. இல்லை எனக்கு காசு இல்லை, நான் இதை வச்சு ஏதாவது ஒரு லெவலுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன்னா இது கொஞ்சம் கஷ்டமான வழி. இதுல நிறைய டார்க் சைடு இருக்கு, இது கொஞ்சம் கஷ்டமான வழி. இந்த வழியை ஃபாலோ பண்றதுக்கு படிப்பு நல்ல வழி, படிக்க முயற்சி பண்ணு, வேற ஏதாவது பிஸ்னஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணு, இதை பண்ணு. கடைசியா ஒரு விஷயம் முக்கியமா சொல்லி முடிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாருமே மேக்சிமம் நமக்கு கிடைக்கிற ஃப்ரீ டைம்ல என்ன பண்றோம்? மொபைல் நோண்டுறோம், இன்ஸ்டா நோண்டுறோம், யூடியூப் நோண்டுறோம். தயவு செஞ்சு என்னைய ஃபாலோ பண்ற சகோதரர்கள் எல்லாருக்கும் சொல்றேன், இதனால நீங்க என்னைய பார்க்காட்டாலும் பரவாயில்ல, ஓகே, நீங்க என்னை பார்க்கவே வேண்டாம், எனக்கு இன்ஸ்டாகிராம்லயும் யூடியூப்லயும் வியூஸ் யாராட்டாலும் பரவாயில்ல, நீங்க பண்ண வேண்டியது என்ன, உங்களுக்கு கிடைக்கிற ஃப்ரீ டைம்ல உங்களை பத்தி சிந்திங்க.
நம்ம எப்படி இருக்கோம், நம்மளை இன்னும் முன்னேற்றத்துக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்மள்ட்ட என்ன திறமை இருக்கு. ஏன்னா உலகத்துல மணிங்கிறது ரொம்ப முக்கியமானதா இருக்குடா கண்ணுங்களா, காசுங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகே, அப்படிங்கிற பட்சத்துல அந்த காசு இப்போ சிலவங்க நிறைய சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க, அவங்க அப்பா அம்மா சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க, இல்ல அவனே வேற வழி வேற ஏதாவது நல்ல அவனுக்கு தன்னால ஒரு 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 வே கிடைச்சிருக்கும், அதை பிடிச்சிருப்பான். இல்ல நல்லா படிக்கிற ஒரு திறமை இருக்கும், அதை பிடிச்சிருப்பான். அவனுங்கெல்லாம் விட்டுருங்க. நான் பேசுறது என்ன மாதிரி இருக்கக்கூடிய நிறைய சகோதரர்கள் இருக்கிறான், என் கூட இருக்கிற நீ பாக்குறவன் நிறைய பேர் இருக்கிறான். அவனுக்கு சொல்றேன், நீங்க எல்லாரும் இப்போ வந்து என்ன சொல்றது, என்ன வழியில போறதுன்னே தெரியாம இருக்கும்போது நாம செய்ய வேண்டியது இந்த உலகத்துல உள்ள சந்தோஷங்களை நாமும் அனுபவிச்சிடணும். காசுங்கிறது நம்ம கண்டிப்பா வேணும். அப்ப நம்ம செய்ய வேண்டியது என்ன, முடிஞ்ச அளவுக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய ஃப்ரீ டைம்ல தனிமையிலையோ இல்ல யார் கூடயோ உட்காந்து உன்னை பத்தி சிந்தி உன்னை மெருகேத்ததுக்கு என்ன பண்ணலாம் யோசி, காசு சம்பாதிக்கிற நல்ல வழியில எப்படி நாம முன்னேறலாங்கிறத யோசி, நம்மள்ட்ட என்ன திறமை இருக்கு அதை மெருகேத்துறதுக்கு என்ன பண்ணலாம் யோசி, கிடைக்கிற டைமை எப்படி யூஸ் பண்ணலாம்னு யோசி. அப்படி யோசிச்சு ஒன்னை மெருகேத்துறதுக்கு ட்ரை பண்ணாங்கன்னா அதோட முக்கியம் திங்க் your self big. உன்னால முடியும், உன்னால முடியாதுன்னு சொல்லிட்டு எப்பவுமே நினைக்காது. இது இந்த மோட்டிவேஷன் தியரி கொடுக்குறீங்களா அப்படிலாம் இல்லை, நான் வந்து அப்படிதான் நினைக்கிறேன். எப் என்னால ஒரு நாலு பேர் எப்படியாவது முன்னேறிட்டான்னா சந்தோஷம். அதனால இந்த இன்ஸ்டாகிராம் யூடியூப்ல இப்போ என் வீடியோஸுமே அப்படி ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிறத விட்டுட்டு போயிட்டு ஒன்னை பத்தி சிந்தி. ஓகே, நான் சொன்ன இந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகு நீ என்னை பார்க்காட்டா கூட நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா இந்த பத்து மில்லியன் சப்ஸ்கிரைபர் அடிச்சப்போ எனக்கு ஒரு சந்தோஷம் வரல. ஆனால் அதை அடிச்சு ஒரு பத்து நாள் கழிச்சு ஒரு பையன் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கிறான். அந்த மெசேஜை இதை முடிஞ்ச இதில் இது பண்ணுறேன். அந்த பையன் திருநெல்வேலியில் உள்ள பையன். அவன் வந்து சாதாரணமாக ஒரு லைஃப்பை வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கிறான். பாடி பில்டிங் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த டைமு பாடி பில்டிங்கை விட்டு நான் சொன்னதெல்லாம் கேட்டு இல்லை இவ்வளோ செலவாகுமா எப்படி ஆகுமா நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு பாடி பில்டிங்கை விட்டுட்டு எஸ்ஐ எக்ஸாமுக்கு படித்து இன்னைக்கு எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் ஆகி எல்லாம் முடிஞ்சு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். எதுக்கு? காக்கி சட்டையை மாட்டுறதுக்காக. நான் சாதிச்ச பெரிய சாதனை. இறைவன் இதை விட எனக்கு பெரிய ஒரு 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 கிரீடத்தை கொடுத்துருவானாங்கிறது சந்தேகம் தான். பத்து மில்லியன் சப்ஸ்கிரைபர் கொடுத்துக்க ஒரு சந்தோஷம். அட் the same time இந்த மாதிரி என்னால நான் ஏதோ ஒன்று செஞ்சிருக்கேன், என்ன செஞ்சேன்னு எனக்கு தெரியல, ஏதோ ஒன்று செஞ்சிருக்கேன், ஏதோ ஒன்று பேசினேன், அதனால ஒருத்தன் இன்னைக்கு எஸ்ஐ ஆக போறான், ஒரு பெரிய பதவியில போய் உட்கார போறான், அவன் வாழ்க்கை நல்லா இருக்க போகுது. அதை நினைக்கும் போது மகிழ்ச்சியா இருக்கு. அந்த சகோதரன் வந்து நிறைய மெசேஜ் போட்டிருந்தான், கண்டிப்பா நான் காக்கி சட்டையை மாட்டிட்டு உங்களை வந்து பாப்பேன்னா அப்படின்னு சொன்னா, ஷே ஜெயிச்சிட்ட மாறா ஜெயிச்சிட்ட அப்படி இருந்துச்சு எனக்கு சீரியஸா. ஓகே, இதுதான் என்னுடைய பெரிய சாதனை நினைக்கும். இந்த மாதிரி ஒன்னு ரெண்டு பேர் ஓகே, என்ன எங்கேயோ ஒரு மூலையில ஏதாவது ஒரு சகோதரன் என்னால நல்லா இருந்தா அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். நான் எப்பவும் சொல்றதுதான், பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ, இல்ல பிடிச்சதே எடுத்துக்கோ, சரின்னா எடுத்துக்கோ, இல்ல சரியான எடுத்துக்கோ. நான் உங்கள் rajabaron.